முப்பதாயிரம் கேமராக்கள்ல கிடைக்காத சதியா? அப்படி ஏதாவது ஒன்றை காட்ட சொல்லுங்க.
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது?
அது வந்து இதுதான் சதி. இப்படி சொல்றதுதான் ஒரு மோசடியானது.
மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும்.
அதாவது அரசியல் கட்சி தலைவர்கள் தான் பாதிக்கப்பட்ட மக்களோடு நிற்பாங்க. ஆனால் திரையில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் எப்படி மக்களை சந்திப்பாங்கன்றது நம்ம எதிர்பார்க்கிறதே நம்மளுடைய முட்டாள்தனம், மூட நம்பிக்கை தான் அது.
நடக்கக்கூடாதது நடந்துருச்சு. நானும் மனுஷன் தானே. அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கும்போது எப்படி அந்த ஊரை விட்டுட்டு என்னால் கிளம்பி வர முடியும்? நான் திரும்ப அங்கே போகணும்னு இருந்துச்சுன்னா அதை ஒரு காரணம் காட்டி அங்கே வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ், வேறு சில அசம்பாவிதங்கள், அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் அதை அவாய்ட் பண்ணேன்.
பாதிக்கப்பட்டு செத்து நாற்பது பேர் இங்க ஆஸ்பத்திரியில கிடக்கான். இவன் ஆடிட்டு குருமூர்த்தி வீட்டுல என்ன பண்ணிட்டு இருக்கான்?
அது காவல்துறை மேலே தான் முழு பொறுப்பும்.
முழு பொறுப்பு
ஆமாம், தமிழக அரசு மேலே தான் முழு பொறுப்பும். ஏன்னா இவ்வளவு கிரௌடு வரும்போது
ஆதவ அர்ஜுனனை கைது பண்ணியிருக்கணும். ஏன்னா இப்படி போடுறது வந்து ஒரு நாட்டை வந்து கைப்பற்றுறதுன்ற மாதிரி வடிவத்துல போடுறது வந்து எந்த வகையில சரி?
அந்த மாதிரி கண்ட்ரோல் கட்சியிலேருந்து இல்லாமல் காய் மூயின்னு கத்தி கட்சிக்கு ஒழுக்கம் இல்லாமல்.
கரூரில் நடந்த சம்பவத்தை யாராலையும் மறுக்க முடியாது. கிட்டத்தட்ட நாற்பத்தோரு உயிர்கள் இழந்திருக்கிறார்கள். தவெகவோட விஜயோடைய அந்த பேரணியில தான் அந்த சம்பவம் நடந்திருக்கிறது. அதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்கிறது. தவெக தரப்பு என்ன சொல்றாங்க, சதிங்கிறாங்க. மற்ற கட்சி தரப்பு என்ன சொல்றாங்கன்னா இது ஒரு அரசு முதிர்ச்சின்றாங்க. ஆனா மக்கள் உள்ளபடி என்ன நினைக்கிறாங்கன்றதுக்காக இன்னைக்கு வீதிக்கு வந்திருக்கிறோம். மக்கள் என்ன சொல்றாங்கன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. நாற்பத்தொரு பேர் இறந்திருக்காங்க. விஜயோட மாநாட்டை நீ எப்படி பார்க்க?
கரூரில் நடந்த இந்த நாற்பத்தோரு பேர் உயிர்களுக்கும் வந்து முதல்ல வந்து விஜய் வந்து முதல்ல பொறுப்பேற்கணும். ஏன்னா முதல்ல வந்து ஒரு கட்சியுடைய தலைவருக்கு தான் வந்து அந்த கூட்டத்தினுடைய டென்ஷன், அதாவது என்ன சொல்றேன்னா மொத்தம் எவ்வளோ க்ரௌடு வருவாங்க, எவ்வளோ பேரை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம், எவ்வளோ பேரை வந்து கூட்டத்துக்கு நம்ம சேர்க்கிறோம்ன்ற மொத்த நாலேஜும் வந்து ஒரு கட்சி தலைவருக்கு முன்கூட்டியே வந்து அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் அல்லது பொதுச் செயலாளர், மாவட்ட செயலாளர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கட்சி நடத்துகிறவங்க ஏற்கனவே இவ்வளோ ஸ்ட்ரென்த் நம்ம கூடுவோம்ன்றதை முதல்ல கொடுத்துருவாங்க. அப்போ என்னன்னா ஒரு கட்சி கூட்டம் நடத்துகிறவங்க எல்லா கட்சியுமே அவங்கவுங்க கட்சி வாலண்டியர்ஸ் வச்சுருப்பாங்க, தொண்டர் படை வச்சுருப்பாங்க. பொது போலீஸுக்கு தான் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த கட்சி கூட்டம் நடத்துகிற தலைமைக்கு தான் வந்து அந்த கட்சிக்கு தான் ரெஸ்பான்சிபிலிட்டி முழுக்க முழுக்க இருக்கு. அரசு என்ன பண்ணும், அனுமதி கொடுக்கும், பாதுகாப்பு கொடுக்கும். கூட்டத்துக்குள்ளேயே முதல்ல வந்து போலீஸ் வராது. கூட்டத்தோடைய அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் தான் வந்து போலீஸ் எப்போவுமே வந்து பந்தோபஸ்து கொடுப்பாங்க. உள்ள வேற யாரும் வந்து சண்டை போட்டுறக்கூடாது, வச்சிடக்கூடாது, அங்கே ஏதாவது அசம்பாவிதம் நடந்தக்கூடாதுன்றதுக்காக போலீஸ் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து பாதுகாப்பு கொடுப்பாங்க. ஆனால் என்ன சொல்றாங்கன்னா இதுக்கு முழுக்க முழுக்க போலீஸ் தான் பாதுகாப்பு பொறுப்பு காரணம் அப்படின்னு சொல்றாங்க.
போலீஸ் தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க.
நாம போலீஸை வந்து இதுல எப்படி வந்து காரணம்னு சொல்ல முடியும்? அவங்க கட்சி கூட்டம், அவங்க தொண்டர்கள், அவங்க தலைவர் தானே அதுக்கு பொறுப்பா இருக்க முடியும்.
இல்ல, அவங்க அந்த ம- மதியழகனா மாவட்ட செயலாளர் அவரோட மனைவியே பேட்டி கொடுத்துருக்காங்க.
நான் என்ன சொல்றாங்க?
இந்த மாதிரி யாரோ உள்ள வந்து கழுத்து மிதிச்சாங்க, காதல் மிதிச்சாங்கன்னு சொல்றாங்க இல்லையா?
கழுத்தை மிதிச்சாங்க, காதை மிதிச்சாங்க. அதுக்குள்ள யாரு கழுத்தை மிதிச்சு காதை மிதிச்சா? தா எல்லாம் தவெக தொண்டர்கள் தானே அங்க திரண்டு இருந்தவங்க எல்லாருமே, அவங்க தானே மிதிச்சிருக்கணும். அப்ப சொந்த கட்சிக்காரனே பாதுகாக்க துப்புள்ளாதவன் எப்படி வந்து ஆஹ் இவன் இது என்ன வந்து அடுத்தவங்களை குறை சொல்றதுக்கு என்ன தகுதி இருக்கு? ரெண்டாவது இன்னொன்னு என்னன்னா, அன்பில் முகே மகேஷ் பொய்யாமொழியும் வந்து ராஜேந்திர செந்தில் பாலாஜியும் எப்படி வந்து இவங்க வந்து சீக்கிரம் வந்தாங்க அப்படின்னு கேக்குறாங்க.
அழுகு சீக்கிரம் வந்தாங்க,
வரலைன்னா என்ன சொல்லியிருப்பாங்க? நான் என்ன கேட்கிறேன், வரலைன்னா என்ன சொல்லியிருப்பாங்க?
ஏன் வரல?
அவங்க தான் அந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், அவங்களுக்கு பொறுப்பு இல்லையா, ஏன் வரலைன்னு கேட்டிருப்பாங்க. வந்தா இப்படி சொல்லுவாங்களா? முதல்ல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, வரணும். அங்க அந்த பகுதியில வந்து சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்கன்னா, எங்களுடைய பகுதி மக்கள் வந்து என்னுடைய பகுதியில என் தொகுதியில அப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னா உடனே அரசுனுடைய இந்த இன்னைக்கு சிட்டிங் எம்எல்ஏ அவங்களுக்கு தான் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. அவங்க தான் என்ன பண்ணணும், முதல்ல போகணும். அது யாரா வேணா இருக்கட்டும், எங்க அவர் எந்த கட்சி, திமுக தொண்டர்கள் தான் பாதி பாதிக்கப்பட்டா போகணும்னு அவசியம் இல்லை. யார் பாதிக்கப்பட்டாலும் முதல்ல வந்து அரசு தரப்புல இருந்து போக வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கு இருக்கு. இப்ப ஒரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து நடிக்கிறாரு, அழுகுறாரு அப்படின்றாங்க. ஏங்க மொபைல்ல பார்த்து எனக்கே கண் கலங்கிருச்சுங்க. ஸ்பாட்ல வந்து நாற்பது உயிர் குழந்தை செத்து கிடக்கு, அப்புறம் அழுக மாட்டாங்களா? சாதாரணமா வந்து என்னன்னா ஒரு த ஒரு சாதாரண மனுஷனுக்கு கூட அழுக வருங்க. அவர் இந்த நாட்டுடைய அமைச்சருங்க, அப்புறம் அழுக மாட்டாரா? அவர் கண் கலங்காதா? அவர் என்ன சொல்லி அழுகிறாரு? அடா பாவிகளா, ஒழுங்கா பத்திரமா இருங்கடா, பா படிக்கிற பிள்ளைங்க இறந்துருச்சு. அவர் என்ன சொல்றாரு? படிக்கிற குழந்தைங்க அவங்களுக்கு எதுக்கு அரசியல்? பச்சை குழந்தைக்கு ஆறு மாச குழந்தைக்கு என்ன அரசியல் தெரியும்? எதுக்கு குழந்தைய தூக்கிட்டு போறான்? ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்பு இருக்குங்க. ஆறு மாச குழந்தைய வந்து ஒரு லட்சம் பேர் திரள்ற இடத்துல கூட்டு போனா மூச்சு ஸ்தம்பிச்சு சாவது வந்து இயல்பு தானாங்க. இதுல என்ன வந்து நீங்க வந்து எப்படி வந்து இது சொல்றீங்க? முதல்ல விஜய், தவெகவுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்ராஜ், மதியழகன் உள்ளிட்ட எல்லாரும் கைது பண்ணணும். இவங்க தான் வந்து குற்றவாளிகள், உண்மை குற்றவாளிகள். ஏன்னா ஒரு மே கிரௌடு மேனேஜ்மெண்ட்டை பத்தி கூட உங்களுக்கு சரியா தெரியல. ஒரு கிரௌடு வந்துச்சுன்னா அதை எப்படி மேனேஜ் பண்ணணுன்ற வந்து அறிவு கூட, அடிப்படை பேசிக் அறிவு கூட இல்லாம எப்படி இவங்க எல்லாம் வந்து கட்சி லீடர் ஆனாங்க, தலைவன் ஆனாங்கன்னு தெரியல. அது போக என்னன்னா இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாதிக்கப்பட்டு செத்து நாற்பது பேர் இங்க ஆஸ்பத்திரியில கிடக்கான். இவன் ஆடிட்டு குருமூர்த்தி வீட்டுல என்ன பண்ணிட்டு இருக்கான் தெரியாம தான். தமிழ்நாட்டுல ஏ ஒன் நம்பர் ஒன் அடிப்படை முட்டாளுக்கு குருமூர்த்தி. குருமூர்த்திக்கு இந்த ஸ்டேட்டை பத்தி என்ன தெரியும்? நம்ம தமிழ்நாட்டை பத்தி என்ன தெரியும்? தமிழ்நாட்டினுடைய வாழ்வியல், மக்கள் வாழ்வியலை பத்தி என்ன தெரியும்? அவன் தமிழ்நாட்டுடைய அரசியலை பத்தி என்ன தெரியும்? நம்பர் அடிப்படை ஒன்னா நம்பர் முட்டாள் அவன். தெரியாம யாருடைய ஏஜென்ட்? நான் என்ன கேட்கிறேன்னா, விஜய் முதல்ல யாரு யாரு தெரியாம தான் கேட்கிறேன். விஜய் முதல்ல யாரு? விஜய் யாருடைய பவர் ஏஜெண்டா வந்து தமிழ்நாட்டுல அரசியல் பண்றாரு?
நிர்மல் ராஜ்ன்றவர் எப்படி வந்து ஏஆர்எஸ்ல இருந்த அதிகாரி எப்படி வந்து ஒரு இவர் கட்சிக்குள்ள வந்து எப்படி ஒரு உறுப்பினராக வந்தார்? முதல்ல அவர் சொல்ல சொல்ல சொல்லணும். பிஜேபியோடைய நேரடியா வந்து ஆள் வந்து கட்சிக்கு வந்து அனுப்பப்பட்ட ஆள் தான் நிர்மல் ராஜ். ஆர்எஸ்எஸ்ல இருந்தவர் ஒரு அதிகாரியே பதவி ராஜினாமா பண்ணிட்டு கட்சிக்குள்ள வரான். இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா இதுக்கு பின்னால இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா பிஜேபி ஆர்எஸ்எஸ் முழுக்க முழுக்க விஜய்க்கு பின்னால இருக்குன்றதான் எங்களுடைய பகிரங்கமான குற்றச்சாட்டு.
அதாவது அவர் வந்து தாமதமாக வந்தது முதல் முதல் காரணம். ஒரு டைம்னா நைட் மத்தியானம் பன்னெண்டு மணின்ற போது நைட்டு வந்திருக்காரு.
சரி.
அதே வந்து மக்கள் நெருக்கடிக்கு ரொம்ப வந்து காரணம். அது முதல் காரணம் வந்து. ரெண்டாவது அது இடம் வந்து சின்ன இடம்.
ம்.
அந்த இடமும் வந்து ஒரு பற்றாக்குறையான இடம். எல்லா ஊரும் ஒரு ஒரு கூட்ட நெரிசல்னா தப்பிச்சு வெளியே போகக்கூடிய இடம் சாதாரண இடம் கிடையாது. இதுதான் மெயினான காரணம்.
இல்ல, உங்களுக்கு இப்போ வரைக்கும் விஜய் பார்க்காத அப்படின்னு நினைக்கிறேன்.
அவர் வந்து அவர் என்ன சூழ்நிலை போனாலும் டக்குன்னு கிளம்பி போயிட்டார். அவர் அவர் அங்கே அந்த ஏரியாவில் இல்லை.
ம். ஆ.
அது அவர் இருந்து எல்லாத்தையும் இது பண்ணி பார்த்துருக்கணும். ஆனால் அவர் பார்க்கல. ஒரு தலைவர் வந்து ஒரு தொண்டர்களை வந்து பாதிக்கப்படும் போது இருந்து பார்த்துருக்கணும். ஆனால் அவர் பார்க்கல. பார்க்காம அவர் கிளம்பிட்டார். அது வந்து வருத்தத்தக்கக்கூடியது தான்.
ம். இப்போ வரைக்கும் அது அது ஏதோ சதியெல்லாம் சொல்றாங்களே, அது பத்தி உங்களுக்கு.
அது வந்து ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. அது அவங்க அவங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அவர் ஒரு சதியை ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து அது நடைமுறையில் அவங்க ஒவ்வொருத்தரும் அது ஆதாரம் எதுவும் இல்லைல்ல.
ஆ.
இப்போ அந்த கூட்டத்தில் முப்பதாயிரம் பேர் போயிருக்காங்கன்னா முப்பதாயிரம் பேர் செல்லு வச்சுருக்கான்.
ம். ஆமா, வீடியோ நேரம்.
எல்லா பேரும் வீடியோ எடுக்கிறாங்க.
ஆமா.
இப்போ அந்த வீடியோவில் வந்து எதுவும் ஆதாரம் வேணும்ல. ஒரு சதின்னா பின்னால் இவர் இருந்து நான் ஒன்று செய்கிறேன்டா, இது ஒரு சதியை செய்கிறேன்னா அது இன்னொருத்தர் அவர் கேமராவில் எடுப்பார், அது தெரிஞ்சிடும்.
ஆ.
அது அப்படி எல்லாருக்கும் செல்போன் இருக்கு.
எல்லார் கையிலும் செல்போன் இருக்கு.
இப்போ வந்து மீட்டிங் நடக்குதுன்னா ரசிகர் பார்க்குறத காட்டும் செல்லு எடுக்கிறத மோகம் அதிகமாக இருக்குது.
ஆமா ஆமா.
அதனால எல்லாரும் செல்லு வச்சுருக்காங்க. அந்த செல்லில் வந்து எந்த இதுவும் இது வரைக்கும் அந்த மாதிரி யாரும் சொல்லலை.
ம்.
என் செல்லில் எடுத்திருக்கேன், எந்த மாதிரி செய்தி நடந்திருக்கு அப்படின்னு இது வரைக்கும் யாரும் சொல்லலை. அதனால அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு.
இன்றைக்கு கரூர் பிரச்சாரத்தில் வந்து நாற்பத்தொரு பேர் பலியாயிருக்கிறாங்க. அது உயிரிழப்புன்னு சொல்ல முடியாது, உண்மையிலேயே பலிதான் அது. ஏன்னா அரசியல் தெரியாத ஒருத்தன் இன்னைக்கு அரசியல் தலைவனாக மாறி நின்றால் இந்த மாதிரி ஒரு கோர நிகழ்வு தான் நடக்கும் என்பது அதற்கு கரூர் மட்டும்தான் சாட்சியாக இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு பல்வேறு அரசியல் தலைவர்கள் இருக்கிறாங்க, மாநாடு நடத்துகிறாங்க, பேரணி நடத்துகிறாங்க. மாநாடு முடிந்த உடனேயே தன்னுடைய அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் வந்து தொண்டர்களை வந்து நீங்கள் பத்திரமாக வீடு செல்லுங்கள், அது வரைக்கும் எங்களுக்கு உறக்க வராதென்று மனிதநேய மக்கள் கட்சி மாநாடு நடத்தும் போது பேராசிரியர் ஜவாஹிருல்லா சொன்னாங்க. அதற்கு முன்பாக திருச்சியில் நடந்த விடுதலை சிறுத்தையினுடைய பேரணியில் விடுதலை சிறுத்தை தலைவர் அண்ணன் திருமா சொன்னார். மறைந்த கேப்டன் விஜயகாந்த் சொன்னார், தன்னுடைய ரசிக தன்னுடைய கட்சிக்காரர்கள் வந்து பத்திரமாக வீடு செல்ல வேண்டும், அதற்கப்புறம் தான் நான் உறங்குவேன் என்று இந்த மூன்று தலைவர்களும், நான் குறிப்பிட்ட மூன்று தலைவரும் சொன்னதுதான் நிதர்சனம். அரசியல் புரிதல் அல்லாத மனிதன் அரசியல் களத்திற்கு வந்தால் இது மாதிரியான கோர நிகழ்வு தான் நடக்கும் என்பதற்கு முழுக்க முழுக்க சாட்சியாக இருக்கிறது தான் இன்றைக்கு கரூர். இன்றைக்கு அரசியல் களத்திலே மக்களை பாதுகாக்க வேண்டும், அரசியல் செய்ய வேண்டும் என்றால் அரசியல் தெரிந்த மனிதன் மட்டும்தான் அரசியல் செய்ய முடியுமே தவிர சினிமா நடிகர்கள் அரசியல் செய்ய முடியாது என்பதற்கு கரூர் மட்டும்தான் உதாரணம் என்பது.
அதான் விஜய் அவர்கள் போய் மக்களை சந்திக்கல.
எப்படி சந்திப்பாங்க? அதாவது அரசியல் கட்சி தலைவர்கள் தான் பாதிக்கப்பட்ட மக்களோடு நிற்பாங்க. ஆனால் திரையில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் எப்படி மக்களை சந்திப்பாங்கன்றது நம்ம எதிர்பார்க்கிறதே நம்மளுடைய முட்டாள்தனம், மூட நம்பிக்கை தான் அது. அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து உடனடியாக ஒரு இடத்துல ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல போய் நின்று வேலை அந்த மக்களுக்காக உதவி செய்கிறது தான் அரசியல் கட்சி தலைவராக இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கு திட்டமிட்டு விஜயை வந்து அரசியல் செய்ய வைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள்லாம் கூடி நின்று தான் இன்றைக்கு விஜய் அரசியல் களத்தை கொண்டு வர்றாங்க. இவங்க பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்ப்பாங்கன்ற நம்ம நினைக்கிறதே முழுக்க முழுக்க தவறான சிந்தனை தான் அது.
இல்ல, அது நீங்க சொல்றீங்க. ஆனா அவங்க தரப்பு என்ன சொன்னாங்க, இது வந்து திட்டமிட்ட சதி அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வழக்கு முதற்கொண்டு தொடக்க போயிருக்காங்களே.
இல்லை, இது சதினா என்ன எப்படின்னு பார்க்குறேன், உங்களுக்கு ஒன்றும் புரியல. அவர் பாத்திலுக்கு பட்டுருவான்னு பாட்டு பாடினதுன்னா நாங்கள் சதின்னு நினைக்கிறோம்.
சரி,
அது ஏன் குறிப்பிட்டு போய் இன்னைக்கு மதுநூல்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடியவர் செந்தில் பாலாஜி இல்லை, ஏன் வந்து நாமக்கல்ல போய் பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாட்டு பாட வேண்டிய அவசியம் இருக்குன்னு தெரியல. இந்த மாதிரி நிகழ்வு விமர்சிக்கிறது அது க ஜனநாயக நாட்டில் அது ஒரு கருத்து, அதைத்தான் நாங்கள் பார்க்குறோமே தவிர சதின்னு சொல்லி மற்றது நாங்கள் சதின்னு பார்க்கல.
இல்ல விமர்சிக்கிறது நியாயம் இருக்குல்ல, விமர்சிக்கலாம்ல. அதான் சதி இருப்பதாக சொல்றாங்கல்ல.
இல்லை, அது அந்த மாதிரி ஒன்றும் தெரியலையே. சதி இருப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்து அதுக்கு முந்தின சனிக்கிழமை மற்ற மாவட்டங்கள் நடத்துனாங்க, அங்கே சதி ஏற்பட்டிருக்கணும்ல. மதுரையில் மாநாடு நடத்துனாங்க, அந்த மாநாட்டில் சதி ஏற்பட்டிருக்கணும்ல. இதே திமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் போது முதல் விக்கிரவாண்டியில் மாநாடு நடத்துனாங்க, அங்கே சதி நடந்திருக்கணும்ல. சதிலாம் கிடையாது ஒன்றும். சதிப்பா சதின்னு பார்க்கறதுக்கெல்லாம் ஒன்றும் அவசியமும் இல்லை.
நாற்பத்தி ஒரு பேர் வந்து இப்ப கோயம்புத்தூர் மக்கள் நெரிசல்ல விஜய் பேரணியில இறந்து இறந்துருக்காங்க.
கரூர். ம் ம் கரூரில் வந்து அவன் கூட்டம் போட்டதே ஒன்றும் ஏற்பாடு பண்ணதே சரியில்லாத திட்டம்ல.
ஆ, கரூர்ல. அது எப்படி பாக்குறீங்க முதல்ல?
ரோடு ஷோன்னு சொன்னாங்க, ரோடு ஷோ போடலையே, ஒரு ஊர்லையில போட்டு வந்துட்டாங்க.
ஆ ஆ ஆ
அதே த அதனால தானே இவ்வளோ நெருக்கடி. நான் அதோட பள்ளிக்கூடத்து பிள்ளை, சின்ன சின்ன பிள்ளைகளை கொண்டு போய் குழந்தைகள்லாம் வளரும் பிள்ளை, எத்தனை இன்ஜினியர் டாக்டராக வர வேண்டிய பிள்ளைகள்லாம் கொண்டு விட்டாங்க.
ம் ம்
இறந்து போனதான் மிச்சம், வேற என்ன நடத்தணும் இல்லை. ம் சதி கிடையாது.
இல்ல, அது ஏதோ சதின்னு சொல்லிட்டு இருக்காங்களே அது.
இவங்களா இவங்க சதின்னு சொல்லி இந்த எதிர்க்கு மற்ற கட்சிக்காரங்க இப்படி ஒரு புரளியை கிளப்பி எப்படி ஒரு கெட்ட பெயர் திமுக அரசுக்கு உண்டாக்கணும்னு ஒரு நினப்பில் செய்கிறாங்க.
ஆ ஆ ஆ
சரி, தப்பு செஞ்சது இவங்க தான். இவங்க கூட்டத்தை போட தெரியாமல் போட்டுவிட்டு எத்தனையோ மாநாடெல்லாம் சந்திச்சிருக்கேன், கிடையாது.
ஆ ம் ஆ உங்க வயசுக்கு நிறைய பார்த்துருப்பீங்கல்ல?
எங்க நான் எண்பது வயசு ஆகுது.
ம்
நான் மதுரையிலேருந்து இங்கேருந்து எல்லா மாநாட்டுக்கும் போனேன்.
ஆ
சேலத்துக்கு போயிருக்கேன், விழுப்புரம் போயிருக்கேன், மத மதுரை நான் திருச்சி போயிருக்கேன். எல்லா மாநாட்டிலையும் இந்த மாதிரி இல்லையே.
இந்தி இந்தி இந்திய எதிர்ப்பாட்டெல்லாம் போயிருக்கீங்கல்ல?
இது இது அது இந்திய எதிர்ப்பு, அது அப்போ கூட மக்கள் சொல்றது கம்மி.
ஆ
இப்போ இந்த மகாநாடு நடத்தையில் இப்போ எவ்வளவு லட்சக்கணக்கான பேரெல்லாம் போயிருக்கேன்.
ஆ சரி.
இந்த மாதிரி ஒரு எதுவும் சந்திச்சதே இல்லை.
நல்லா த க்ளீனாக போயிட்டு நல்லா எல்லா பேருமே நல்லா வந்துட்டாங்க. அப்படி நடந்துச்சு. இது வந்து அமைப்பு சரியில்லை. அவர் எப்படி பார்ப்பாரு? அவர் நடிகர் தானே, அதோட சரிதான், அவருடைய வேலையை அதே ம் அவர் நினப்பு. மக்கள் போனால் என்னமோ எதுக்குறானோ அப்படின்னு அவருக்கு ஒரு பயம்.
ஆனா பசங்க நம்பி நம்பி பேசுறாங்க இல்ல, எங்க அண்ணன் எங்க அண்ணன்
அதான் சும்மா ஆமாம், நான் கூட தான் பேசலாம், செயலுக்கு வரணும்ல.
இல்ல பசங்க நம்பி பசங்க பேசுறாங்கல்ல.
பசங்கள் தானே, பசங்களுக்கு எப்படி அந்த இது வரும், அந்த அறிவு தத்துவம் வரும். இன்னும் நாளாகணும்ல. முதிர்ச்சியானா தானே அரு அரசியல்னா என்னன்னு, கட்சின்னா என்ன, தலைவரை எப்படி பார்க்கணும், எப்படி கண்டுக்கணும், அந்த இதே தெரியலையே, அந்த ஒழுக்கமே வரலையே. பிஜேபியெல்லாம் அங்கே ஆறுபடை நடந்துச்சு மதுரையில், லட்சக்கணக்கான பேருக்கு ஒன்று யாரும் ஒரு இதுவும் இல்லையே, ஒரு அசம்பாவிதம் இல்லைல்ல, ஆ நட இல்லை இல்லை.
ஆமா,
அப்போ எப்படி நடத்துனாங்க? அது மாதிரிலாம் நடத்தணும். பசங்கள்லாம் இப்படி இருக்கிறதுக்கெல்லாம் இப்போ ரொம்ப யோசனை பண்ணி நம்ம வாழ்க்கை வரணும், நம்ம கல்வியில் வரணும், மற்ற இதில் நம்ம முன்னேறதுக்கு வழியை பார்க்கணும். அரசியலுக்கு இப்போவே போய் பசங்களில் போய் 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 இந்த இப்போ இதெல்லாம் நடந்து வச்சது யாரு இப்போ பொறுப்பு? உங்கள் குடும்பத்திலான இழப்பு, அவன் குடும்பத்தில் எவ்வளோ இழப்பு, ஒரு அதனால் அந்த இழப்பெல்லாம் சந்திக்கிறது யா எப்படி இருக்கு, மனவேதனை எவ்வளவு, சுற்றத்தார் சொந்தக்காரன் எல்லாத்துக்குமே வேதனை. அவர் நடத்துறதே அது வந்து ஒரு ஊரில் வந்து ஒரு நெருக்கடியாக நடத்துறதுன்னா அது வந்து இடம் பெர்மிஷன் வாங்கி நல்லா நடத்தணும்னு கேட்டாக்கா போலீஸ் வந்தது சரியில்லை, அவங்க சரியில்லை, க இதுதான் ஒன்று, அதனால கரண்ட்டை கட் பண்ணாங்க. இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு காரணமாக?
நன்றிங்க.
சரி, நன்றி.
மாநாட்டில் அந்த பேரணியில நாற்பது பேர் இறந்துருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
சார் இது வந்து எப்படின்னா, அவங்க கேட்ட இடத்த வந்து முதல் வந்து பெர்மிஷன் கொடுக்கல.
அது சின்ன சொல்றாங்களே,
சின்ன இடம், ரொம்ப இடம், குறுகலான இடத்துல வந்து
பெரிய இடத்துல கொடுத்துருக்காங்க, அது இன்னும் சிக்கலாகும் இல்லையா?
இல்லை இருந்தாலும் உரிய பாதுகாப்பு வந்து தமிழக அரசுல வழங்கணும்.
கொடுக்கலையா?
காவல்துறை தான் உரிய பாதுகாப்பு வழங்கணும்.
சரி சரி,
அது காவல்துறை மேலே தான் முழு பொறுப்பும்.
முழு பொறுப்புமே தான்.
ஆமாம், தமிழக அரசு மேலே தான் முழு பொறுப்பும். ஏன்னா இவ்வளவு கிரௌடு வரும்போது பாதுகாப்பு கொடுக்குறது வந்து காவல்துறையோட கடமை இல்லையா? ஆ, முழு பொறுப்பு வந்து காவல்துறை தான். அது மாதிரி வந்து கேட்ட இடத்த வந்து ஒரு பத்தாயிரம் பேருக்கு கூடுற இடத்துல வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ரோடை கொடுத்தா அந்த பிரச்சனை இருந்திருக்காது. குறுகலான இடத்துல வந்து மக்கள் பாவம் குழந்தைகள் உட்பட அனைத்து உயிர்களும் பலியாயிருக்கு.
நாங்கள் ஸ்பாட்டுக்கு போயிருந்தோம், நேரே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தோம். இப்போ என்ன நடந்துச்சுன்னா, அங்கே உள்ள ரசிகர்கள் தான் நிறையா இருக்காங்க. நான் கண்கூட பார்த்து நீங்கள் கூட எங்கள் சேனலில் செக் பண்ணி பார்க்கலாம், யாருமே விஜய் எங்களை பார்க்க வரலங்கிற வருத்தம் தெரியல.
அது வந்துண்ணே அந்தந்த இடத்துல வந்து பார்க்குறது வந்து அவரோட குஷ்டம். கூட்டத்தை தாண்டி வந்து அவர் வர்றது வந்து ரொம்ப சிரமம்.
இல்லை இல்லை, இப்போ முடி சம்பவம் முடிஞ்ச பிறகு
சம்பவம் முடிஞ்சா சம்பவம் முடிஞ்சு அந்த இடத்துக்கு வந்தாருன்னா விஜய் மேல வந்து கடுமையா தாக்குதல் நடத்த கூட வாய்ப்பு இருக்குல்ல. ரசிகர் கோவப்பட்டு தாக்குதல் நடத்த கூட வாய்ப்பு இருக்குல்ல.
ரசிகர் அடிச்சிருவாங்களா?
ரசிகர் அடிக்க மாட்டாங்க. அந்த கூட்ட கிரௌட்ல வந்து அங்கிருந்து அவர் கிளம்பிட்டாருன்றாங்கல்ல, அந்த இடத்துல இருந்தா கூட பிரச்சனை தானே அதிகமாகும்.
இப்போ இல்லை, நான் சொல்றது இன்னைக்கோ நேத்தோ அல்லது நாளைக்கோ கூட ஏன் பார்க்க வரலங்கிறதான் கேட்குறேன்.
அது வருத்தக்குரிய செய்தி தான். வந்து கண்டிப்பா வந்து தொண்டர்களை வந்து பார்த்துருக்கணும், ரசிகர்களை வந்து பார்த்து ஆறுதல் சொல்லியிருக்கணும். அது வந்து தவறு தான். அவர் வந்து அதை திருத்திக்கணும். இந்த மாதிரி ரசிகர்களுக்கு வந்து கட்டளை இடணும். இந்த மாதிரி அசம்பாவிதம் எதுவும் எடுக்காம நம்ம தான் பொறுப்பு ஏற்றுக்கணுங்கிறது ரசிகர்களுக்கு வந்து கட்டளை இடணும். மக்கள் பாதிக்கப்பட வந்து மிகுந்த வேதனை அளிக்குது. இது வந்து தமிழக வெற்றிகளை வந்து இதுக்கு வந்து சிறப்பான முன்னேற்பாடுகளை வந்து அவங்க தான் தன்னோட தொண்டர் படையோ தொண்டரணி படையோ வச்சு வலுப்படுத்தி இந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்றது வந்து அவங்களோட கடமை தான். இது வந்து இந்த அசம்பாவிதம் நடந்ததுக்கு தமிழக அரசு ஒரு முழு பொறுப்பேற்க வேணும்.
தமிழரசும் பொறுப்பு, காவல்துறையும் பொறுப்பு இருக்கும்.
ஆமாம், காவல்துறை பொறுப்பேற்கணும்.
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டை வந்து வறுமையினால மரணம் அடையாதவங்க, மரணம் இல்லாத மாநிலம்னு தமிழகத்துக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த பேருடைய பெருமையை நல்லதே செய்யாதவன் கெடுதல் செஞ்சிருவான்னு கதையா இன்னைக்கு வந்து ஒரு நாற்பத்தோரு பேர் மரணத்துக்கு காரணமா விஜய் வந்து முன்னிலையில நிற்கிறார். இப்போ அவர் என்ன புரிஞ்சுக்கிற வேண்டியது இருக்குன்னா, ஏற்கனவே தமிழகம் என்ன நன்மைகள் செஞ்சிருக்கு, அந்த நன்மைகள்ல இருந்து நான் என்ன நன்மையை செஞ்சு கொண்டு போவேன் அப்படின்றத சொல்லணும். அதாவது திருவள்ளுவர் சொல்லுவாரு, புலிபை புலிபை சாக்காடும் அப்பாண்டம் சால மிகுத்து பெயின் சொல்லுவாரு. அதாவது மயில் இறகு ஏற்றிய வண்டியே ஆனாலும் அளவுக்கு மீறினால் அச்சு முறிந்துவிடும் அப்படின்றதே அதுக்கு அர்த்தம். அப்போ இவர் வந்து இவருக்குன்னு ஒரு பெரிய பஸ் வச்சிருக்காரு. அது என்ன பஸ்ஸா இல்லை டேங்கியான்னு தெரியல. அப்போ உங்களுக்கான ஒரு பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்தும் போது நீங்க மக்களுக்கான பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்த வேணாமா என்றதுதான் தாழ்மையான எங்களுடைய கேள்வி. நீங்க நடிங்க, பாட்டெல்லாம் படிச்சிருக்கீங்க, சரி இல்லா ஊருக்குள்ள பிறக்க வேணும் பச்சை புள்ள, அதெல்லாம் எல்லாருமே ரசிக்க போய் தான் உங்களை பார்க்கணும்னு வர்றாங்க. அதை போய்கிட்டு நீங்க இப்படி ஆக்கி விட்டுட்டீங்களே. இன்னைக்கு இந்தியாவே சோகமயமா இருக்கு. இன்னும் உலகத்துல இருந்து தான் நமக்கு தந்தி வரல போல இருக்கு.
இல்ல சரின்ற மாதிரிலாம் சொல்றாங்களே, அதுக்கு பாரு அவங்க எப்படி பாக்குறீங்க?
சதின்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு? சதின்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு? நீங்க வந்து செந்தில் பாலாஜியை சொல்றீங்க, அவர் இப்பதான் இதயத்துல சென்ட்டு வச்சு ஆப்ரேஷன் பண்ணி அவர் வந்து சேர்ந்திருக்காரு. அவர் பொழைச்சதே மறுபொழப்பு. மோடி கூட நூத்தி தொண்ணூத்தி மூணு லட்சம் கோடியை வரியை வாங்கிக்கிட்டு மக்களுக்கான நன்மைகளை செய்யாம இருந்துகிட்டு இருக்காரு. அது சம்பந்தமா நீங்க ஒரு போராட்டம் இது வரைக்கும் நடத்தலையே. தூய்மை பணியாளருடைய போராட்டம் நடக்கு நடந்துகிட்டு இருக்கு, அது நடக்கல. காத்திருப்பு போராட்டத்தை பிஆர்சி தொழிலாளர்கள் நடக்கிறாங்க, அது இது பண்ணல. இன்னைக்கு வந்து பாலஸ்தீன விஷயங்கள் இருக்கு, இப்படி பல விஷயங்கள் இருக்கு. நீங்க போராட்டங்களை புடம் போட்ட தங்கமா வாங்க, மக்கள் உங்களை இன்னும் ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருப்பாங்க. உங்களுடைய பிரச்சாரமே வந்து ஆறு மணி நேரம் தாமதமா ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்றாங்க. அப்ப அந்த ஆறு மணி நேரம் தாமதத்துல அந்த கூட்டத்துல இருந்தவங்களுக்கு கழிப்பறை வசதிகள் என்ன, உணவு என்ன, தண்ணி பாட்டில் என்ன? உங்களுக்கு தொண்டர் படை இருக்காங்கல்ல, மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் இது விஷயமா என்ன ஒரு யூ யூகத்துக்கு வரமாட்டாங்களா? இல்லை ஒரு முப்பது ரூபாய்க்கு புளியோதரை பொட்டணம் கிடைக்குது, ஏழு ரூபாய்க்கு தண்ணி பாட்டில் கிடைக்குது. இது உங்களுக்கு வந்து அங்கேருந்த ஒரு இருபத்தேழாயிரம் பேருக்கு செய்ய முடியாதா? இதுதானே முக்கியமான பாயிண்டா சொல்லப்படுது. அப்புறம் சதின்றது எங்க உங்களுக்கு முன் முன்னிலையில வந்துகிட்டு இருக்கு? அதாவது இப்போதான் வாலின்னு பெரிய பாடலாசிரியர் சமீபத்தில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி தினமணி கதிரில் ஒரு பேட்டி கொடுத்துருந்தாரு. அதாவது ரயில்வே ஸ்டேஷனில் அவர் எப்பயுமே நடந்து கொடுக்குற வழக்கம் உள்ளவர். அன்னைக்கு நடந்து கொடுத்துருக்காரு. அப்படி நடந்து கொடுத்துக்கிட்டு போகும்போது மிக மிக ஆச்சரியப்பட்டு ஒரு வயோதிகரை போய் கையை பிடிச்சி கொடுத்து கன்னத்தில் ஒட்டிக்கிட்டாராம். என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், அவர் தான் கிட்டப்பா, மிகப்பெரிய கொடி கட்டி பறந்தவர். அவர்கிட்ட அவர் சொல்லியிருக்கிறாரு, இதே ஜங்ஷன்ல நீங்க வந்து இறங்கும்போது குண்டூசி விழுந்தா கூட இடம் இல்லை, அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. இன்னைக்கு தோல்லாம் சுருங்கி கண் பார்வை மங்கி இப்படி உக்காந்துருக்கீங்களே, நான் உங்களுடைய தீவிர ரசிகன்னு சொன்னாராம் வாலி. உடனே அவரு உடம்பை தட்டி கொடுத்துக்கிட்டு, வயசான காலம்னு வந்தாலே எல்லாருக்கும் இப்படி வரத்தனப்பா செய்யும், பழசெல்லாம் நினச்சி நினச்சி பார்த்து தான் சந்தோஷப்பட்டுக்கிறோம் அப்படின்னு சொன்னாராம் அவர் கிட்டப்பா. இதெல்லாம் வந்து விஜய் வந்து படிப்பினை எடுத்துக்கிட்டு அவங்க இளைஞர்கள் நல்வழிப்படுத்துறதுக்கு அவர் ஒரு தண்ணி குடம் எல்லா இடத்துலையும் வச்சிருக்காங்க. அதை மீறி என்ன நன்மை இருக்கு? ஒரு தண்ணி விஷயத்த கராராகவே செய்யறதுக்கு அவ்வளோ குல குளறுபடி இருக்கு இருக்கு. அப்போ திரும்ப திரும்ப வந்து இளைஞர்களை வந்து நல்வழிப்படுத்துறதுலையும் நல்ல சமுதாயத்தை நோக்கி போறவங்களாகவும் தேசத்துக்கு முக்கியமானவங்களும் ஆக்கணும்னா உங்களுடைய செயல்பாடு தானே முன்னுதாரணமா இருக்கணும். நீங்க அந்த இடத்துல இருந்தே ஓடிட்டீங்கன்றது தானே குற்றச்சாட்டு. அந்த இடத்துல இருந்தே நீங்க ஓடிட்டீங்கன்றது தான் குற்றச்சாட்டு. அப்ப உங்களுக்கான இதை மட்டும் நீங்க செட்டப்பா வச்சுக்கிட்டீங்க, பாதுகாப்பு விஷயத்த. மக்களை வந்து இது வரைக்கும் பிரதமராக இருந்த விபி சிங்கு இந்த அம்பாசிடர் கார்ல வந்திருக்கிறாரு மதுரைக்கு. அந்த அம்பாசிடர் காரு கண்ணாடிக்குள்ள இருந்து தான் கை கொடுத்துக்கிட்டே போயிருக்காரு. நீங்க என்ன பிரதமரோட உயர்ந்தவர் ஆயிட்டீங்களா? ஒரு தலைவர் தானங்க, அரசியல் கட்சி துவங்கி இருக்கீங்க புதுசா, தாராளமா வாங்க. இளைஞர் சமுதாயம் திரும்ப திரும்ப தேசத்துக்கு தேவைதான். நீங்களும் தேசத்துக்கு தேவைப்படக்கூடிய விஷயத்தை நடந்துக்கிட்டா நாங்களும் உங்களை ஆதரிக்கிறவங்களா இருப்போம். அவர் ஓடிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது அவர் ஒன்றும் ஓடி போகல, அந்த இடத்துல அது கூட்டத்தில் இருந்தா அவருக்கு ஒரு அசம்பாவிதம் நடந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. தலைமை பொறுப்புக்குன்னு வந்ததுக்கு அப்புறம் இந்த இடத்துல ஒரு இதை சொல்லணும். எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தப்ப அவருக்கு ஏழு வருஷமா அவர் மகன் கல்யாணத்தை நடத்தாம இருந்தாராம் அவருடைய தொண்டர் ஒருத்தர். ஏழு வருஷமா தாடியை வச்சுட்டு எடுக்கவே இல்லையா. அப்புறம் எம்ஜிஆருக்கு வந்து இந்த மாதிரி இருபத்தஞ்சாவது தடவை அவர் கடிதம் போட்டிருக்காரு, அவங்க மகனுக்கு வந்து நீங்க வந்தாதான் கல்யாணம் முடிப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னு இருபத்தஞ்சு தடவை கடிதம் போட்டிருக்கிறாரா, அங்க அரசு நிகழ்ச்சி ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு எம்ஜிஆர் கேட்கிறாரு. உடனே ஆமா இருக்கு, ஆனா அதை விட்டு கொஞ்சம் தாண்டி அது கடல் ப பகுதி பிரதேசம், போக்குவரத்து பாதுகாப்பு விஷயம்லாம் ரொம்ப குளறுபடியா இருக்கும்னு சொல்றாங்க. எனக்கு ஒரு இருபத்தஞ்சு தடவை கடிதம் போட்டிருக்காரு, அது நீங்க எந்த மாதிரி விஷயம்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தா என்ன நியாயம் உடனடியாக அந்த கல்யாணத்தை நான் நடத்தி வைக்க வரேன்னு கடிதம் போடுங்க அப்படின்னு சொன்னப்ப பாதுகாவலர்கள்லாம் வேணாம் வேணான்னு தடுத்தாங்களாம். எனக்கு இருபத்தஞ்சு தடவை கடிதம் போட்ட ஒருத்தரை நான் போய் பார்க்கத்தான் செய்வேன், அந்த கல்யாணத்தை நான் நடத்த தான் செய்வேன், என்னானாலும் ஆயிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்யாணத்தை நடத்த போயிட்டாராம். போனால் ஜீப்பு அந்த கடல் தண்ணியோட மணலில் ஏற மாட்டேங்குதான். திருப்பி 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 சக்கரம் சுத்துதே தவிர ஜீப்பு ஏற மாட்டேங்குது. எம்ஜிஆர் அடுத்த கட்டம் என்ன சொன்னார்னா கீழே இறங்கிட்டார். கீழே இறங்கி வாங்க நடந்தே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்தே கூட்டிகிட்டு போனாங்களாம். கூட்டிகிட்டு போனால் அவருக்கு உற்சாகம் தாங்க முடியலையாம். உடனே வெடியெல்லாம் போட்டு அந்த ஊரில் கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டு கவரில் ஒரு கவரை எடுத்து அந்த மா இவர்கிட்ட மாப்பிள்ளையோட அப்பாட்ட கொடுத்துட்டு குடும்பத்தை ஒழுங்காக பார்த்துக்கிறணும், இந்த மாதிரிலாம் ஏழு வருஷம் தாடியை வச்சுக்கிட்டு கல்யாணத்தை லேட்டாக நடத்தினா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னாராம். அந்த கவரில் இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் இருந்துச்சான் அன்னைக்கு. அன்னைக்கு இருந்த அந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஒரு கோடி ரூபாய்க்கு சமமானது இப்போ. அப்போ தொண்டனுக்கு உதவி செய்வது, தொண்டனுடைய உரிமைகளை பாதுகாப்பது என்பதில் எம்ஜிஆர் முன்னுதாரணமாக இருந்த கதையெல்லாம் நீங்கள் படித்தது இல்லையா? இன்னும் எவ்வளவோ தலைவருடைய கதையை நீங்கள் படிங்க, நீங்கள் தலைவராக வளர்ந்து வாங்க.
முதல்ல வந்து அந்த இறந்த குடும்பங்களுக்கு வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது, தவெக தலைவர் விஜய்க்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம். ஒரு தலைவர் என்பது அந்த விஷயங்களுக்கெல்லாம் பொறுப்பேற்க வேண்டும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா ரயில்வே மந்திரி பதவி விலகுறாங்க. அப்போ அவராக வந்து ட்ரெயினை ஓட்டினாரு, ஆனால் பொறுப்பு ஏற்றுக்கிறாங்க. அப்போ ஒரு தலைவர்ன்றது வந்து இந்த மக்களுக்காக நான் சேவை செய்கிறேன்ற வந்து தலைவர் வந்து பொறுப்பேற்கலை. அவன் உண்மையான ஹீரோவும் கிடையாது, அவன் நிழல் ஹீரோ. உண்மையான ஹீரோ நீங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கஷ்டத்துலேயும் அந்த துயரத்துலேயும் பங்கு பெற்ற ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள், நர்ஸுகள், மருத்துவர்கள், அங்கே இருந்த அதிகாரிகள், அந்த பாடுபட்ட தன்னார்வலர்கள் தான் உண்மையான ஹீரோக்கள். அவங்க தான் வந்து மக்களை பாதுகாத்தாங்க. குறிப்பாக வந்து அந்த உயிருக்கு போராடி இருந்தவங்கள காப்பாற்றினாங்க. அந்த எண்ணிக்கையை வந்து அதிகப்படியாக ஆக விடாமல் தடுத்து காப்பாற்றினது அவங்க தான் உண்மையான ஹீரோக்கள். இவன் வந்து ஒரு நிழல் ஹீரோ, ஒரு கோழை. இவனுக்கு வந்து தளபதின்ற பட்டம் கொடுத்ததெல்லாம் வந்து ஒரு கோழை, இப்படி கொடுக்கவே கூடாது. அதன் அடிப்படையில் நான் வன்மையாக கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது, இந்த விஷயத்துக்கு வந்து ஒரு பதிவு போடுறது, ஒரு நாட்டின் பிரதமர் வந்து இரங்கல் தெரிவிச்சிட்டாரு, ஜனாதிபதி இரங்கல் தெரிவிச்சிட்டாரு, எதிர்கட்சி தலைவர் இரங்கல் தெரிவிச்சிட்டாரு. ஆனால் உன் கண்ணு முன்னாடி செத்துட்டு அந்த இறப்பை பார்த்துட்டு போன நீ வந்து ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நின்று பேருக்கு, அதுவும் அந்த ஆள் போட்டாரா வேற ஆள் அவன் ஐடி விங்லேருந்து போட்டாங்களான்னு தெரியல. அப்போ இது கூட ஒரு நடிப்பாக தான் இருக்குது. அப்போ இதன் அடிப்படையில் எந்த தகுதியுமற்ற ஒரு தலைவர், ஒரு தற்குறிகளின் தலைவர் தற்குறி தான் அப்படின்றதை எடுத்துக்கிற விதமாக தான் இந்த இறப்பையும் இந்த கண்டனத்தையும் தெரிவிக்கிறேன்.
சொல்றீங்க. ஆனா ஆதவர்ஜுன் போட என்ன சொன்னாக்க, இது வந்து ஒரு சதி நடந்திருக்குது, இது மாதிரி நிலைமை நீடிச்சிச்சுன்னா அவர் என்ன சொல்றாருனாக்க, நேபாளத்துல மாதிரியா ஒரு ஜென் புரட்சி மாதிரியே தமிழ்நாட்டை வெடிக்கின்ற மாதிரி ட்வீட் போட்டாரு, அதை டெலிட் பண்ணிட்டாரு. அது எப்படி பாக்குறீங்க?
அப்போ குறிப்பாக இவங்க வந்து இவங்க ஒன்றும் தெரியாத விவரம் இல்லாத ஆளுகன்றதை வந்து நம்ம பார்க்க முடியாது. தலைமையில் இருக்கவங்க பூரா இந்த இளைஞர்களையும் இந்த மக்களையும் எப்படி ஆட்டி வைக்க முடியுன்றதை வந்து தெளிவாக புரிஞ்சு வச்சுருக்காங்க. ஏன்னா லைட்டை போட்டு லைட்டை போ அமர்த்தாட்டி அவன் கத்துறான். அப்போ இவனை வச்சு எந்த கலவரம் பண்ண முடியும், எந்த ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த முடியுன்ற அவங்க நம்பிக்கிறாங்க, நம்பிக்கையில் இருக்கான். அதனால தான் வந்து இப்படியெல்லாம் போட முடியுது. ஏன்னா இப்படி போட்டு இது சாதாரண மக்கள் நாங்கள் ஒரு புரட்சின்னு சொல்லி பேசினோம்னா நம்மளை விட்டுருவாங்களா? உடனே கேஸை போட்டு உள்ளே தள்ளிடுவாங்க. அப்போ இப்படி போட்டாலும் உடனே அவனை கைது பண்ணியிருக்கணும், ஆதவ அர்ஜுனனை கைது பண்ணியிருக்கணும்.
ஆதவர்ஜுனையா
ஏன்னா இப்படி போடுறது வந்து ஒரு நாட்டை வந்து கைப்பற்றுறதுன்ற மாதிரி வடிவத்தில் போடுறது வந்து எந்த வகையில் சரி?
ஆ ஆ
அப்போ இவ்வளோ அட்டூழியம் பண்ணுவாங்க, டிரான்ஸ்ஃபார்மரத்தில் ஏறுவாங்க, இப்படி ஆளுகளை வச்சு தான் இவங்க இப்படி பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க. அப்போ தலைவர்கள் வந்து தற்கூரி கிடையாது, தொண்டர்கள் தற்கூரியாக இருக்காங்கன்றதை வச்சுக்கிட்டு தான் இவங்க வந்து இந்த இதை பண்ணுறாங்க. மக்களும் நம்மளை மாதிரி ஒரு சமூகத்தை மதிக்கிற நபர்களுக்கு தான் கவலையாகவும் வருத்தத்தை ஏற்படுத்துது. இதை முளையிலே கிள்ளி எறிய வேண்டும், அந்த கட்சியையும் தடை செய்ய வேணும். அதுதான் இதுக்கு தீர்வாரணும்.
தடை செய்யறது ஜனநாயக முறை கிடையாதுல்ல. நீ விமர்சனத்துக்கு முன்வைங்க, தடை செய்யறது நியாயமான்ற.
அப்போ ஜனநாயகமாக இருக்கணும் அப்படின்னா அந்த களத்தில் நின்று ஒரு தவெக வந்து தலைவர்கள் யாராவது, விஜயை கூட போய் தொலைறான் விட்டு தொலைங்க, அடுத்த தலைவர்கள் யாராவது நின்று அந்த மக்களுக்கு பாடுபட்டாங்களா? ஆனால் அந்த மக்களுக்காக நின்றது நேரு எதிர்புறமாக இருக்கிற ஏடிஎம்கே டிஎம்கே நின்றுச்சு, பிஜேபிக்காரன் இருக்காங்க, வந்து வேற கட்சிக்காரங்க இருக்காங்க, வேற அமைப்புகள் இருந்திருக்காங்க, இயக்கங்கள் இருந்திருக்காங்க, தன்னார்வலர்கள் இளைஞர்கள் இருக்காங்க.
அமைப்பு அமைப்பு
இவன் எங்கே போனான்? அப்போ இவன் என்ன தகுதி இருக்கு? அப்புறம் தடை செய்யணும்னு சொல்றதுல வந்து ஏதோ காழ்ப்புணர்ச்சியில் பேசலை.
ஆ
இந்த அந்த குழந்தைய வந்து பிஞ்சு குழந்தைய வெள்ளரி பழத்தை வந்து ஒரு காலில் மிதிச்சா எப்படி ரெண்டா பிளக்குமோ அது மாதிரி பிளந்துட்டாங்க. இவங்களை எப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் இவங்கெல்லாம் ஒரு இயக்கம், இது கட்சின்னு எப்படி நீங்கள் ஏற்றுக்கிற முடியும்? அந்த அந்த இறந்த பிள்ளையோட ஒரு தகப்பனா, ஒரு அண்ணனா, ஒரு மாமாவா வந்து பார்க்கையில இந்த கட்சி இருக்குன்னு சொல்ல முடியுமா? நான் இதை தடை செய்ய வேணும்ன்றது தான் என்னுடைய கருத்து.
இந்த சதின்னு சொல்றாங்களே, அதே மாதிரி தனி தனி கடந்து போக முடியுமா?
நீங்கள் சதிக்கு இப்போ நிறையா சொல்கிறாங்க. இப்போ நீங்கள்
பூராமே ஒரே மாதிரி சொல்றாங்களே எல்லா விஜய் விஜய் விஜயோட பேச்சு எல்லா.
இப்போ வந்து இப்போ பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து அரசு சொன்ன மதிப்பீடே வச்சு பார்ப்போம், ஒரு இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்துடுச்சு. இருபத்தேழாயிரம் நபர்களில் இருபத்தேழாயிரம் கேமராக்கள் இருக்குது. இன்னைக்கு செல்போனே எல்லா பேருக்கும் இருக்குது. இருபத்தேழாயிரம் கேமராக்கள். இது போக அவன் மேலே பறக்க விட்ட கேமரா நல்லா இருக்குது. இது போக இவன் ஷூட்டிங் பாட்டில் எடுக்கிற மாதிரி இவனே கேமரா கொண்டாந்து எடுக்கிறான். ஒரு முப்பதாயிரம் கேமராக்களில் கிடைக்காத சதியா அப்படி ஏதாவது உன்னை காட்ட சொல்லுங்க. ஆ எதுவுமே இல்லை, எதுவுமே ஆதாரம் இல்லாமல் ஒரு பேச்சு வந்து ஒரு தகவலை பரவ விடுறது அது வந்து இதுதான் சதி. இப்படி சொல்றது தான் ஒரு மோசடியானது. மக்களை வந்து உண்மையை மறைக்கிறது, மக்களை திசை திருப்புறது. அப்போ சதின்றது வந்து இவர்கள் திட்டமிட்டு பரப்புற அந்த வார்த்தைகள் தான் சதியை ஒழிய வேற வழியில சதின்றதுக்கு இதுல ஒண்ணுமே கிடையாது. குறிப்பா சொல்றாங்க ஆம்புலன்ஸ்ல போயில கூட இறந்துருப்பாங்க, கொன்னுட்டாங்கன்னா எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க.
ஒரு ஆம்புலன்ஸில் போகிற ஒரு மருத்துவ ஒரு பெண்ணு வந்து ஒரு உயிரை பாதுகாக்கிறதுக்கு தான் படித்து வர்றாங்க. அவங்க உள்ளே வச்சு கொன்னாங்கன்னு சொல்கிற இதில் இதை இதை ஒரு பொருளாக எடுத்துக்கிட்டு இதை வந்து இதை சரின்னு எடுத்துக்கிட்டா இது சரின்னு சதின்னு நம்ம ஏற்றுக்கிற முடியுமா? இது என்ன அறிவு அறிவு உள்ளவரை யாரும் இப்படி ஏற்றுக்கிற மாட்டாங்க. அப்போ இப்படியெல்லாம் வந்து இன்னைக்கு இணையதளங்களில் பரவ முடியுன்ற ஒரு அடிப்படை இருக்கிறதுனால இதெல்லாம் வருது. அப்போ அதன் அடிப்படையில் இவங்க மொத்த மொத்தமாக எல்லா பேர்த்தையும் இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க அவங்களுடைய கட்சி செயலாளரை. ஆனால் மொத்தமாக அவங்களை எல்லா பேர்த்தையும் கைது பண்ணி உள்ளே போடணும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை.
சரி சார்.
சொல்லவா? இல்ல சார், இப்போ விஜய் ஆ சொல்லுங்க.
சரி சரி விஜய் வந்து கூட்டம் போடுறதெல்லாம் ஒரு நல்ல நார்மலாக பார்த்து இடம் இருக்க இடத்துல இந்த மாதிரி போடணும்.
ஆ
போட்டாலும் கற்று கண்ட்ரோல் வச்சுக்கணும். வர்றவங்கள்ட்ட பயல்கிட்ட இப்படி தாண்டா இருக்கணும், இப்படித்தான் வரணும் போகணுன்றது அந்த மாதிரி இருக்கணும்.
ஆ
அந்த மாதிரி கண்ட்ரோல் கட்சியிலேருந்து இல்லாமல் காய் மூயின்னு கத்தி கட்சிக்கு ஒழுக்கம் இல்லாமல் பூரா அழுது சா என் நாலு இது போட்டிருக்காரு, நாலுலையும் உயிர் சேர்ந்து ஆகியிருக்கு.
ஆ நாற்பத்தொரு பேர் செத்துருக்காங்க.
இன்னும் செத்தாலும் நாற்பத்தோரு பேர் என்ன ஆச்சு, அவன் குடும்பம் என்ன ஆகும், என்ன நிலைமை ஆயிரும்? என்ன பணம் காசு கொடுத்தாலும் மனுஷன் வரப்போறாங்க, அது கிடையாதுல்ல. கட்சி கட்சியுடைய சூழ்நிலை நான் அவருக்கு சரியா நிரந்தரம் பண்ண தெரியல.
ஆ
எப்படித்தான் நடத்தணும் இப்படித்தான் நடத்தக்கூடாதுன்றது தெரியாம ஆரம்பிச்சதுனால அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால வந்து பாதிப்பு அதிகமாக வருது. ஏன்னா கூட்டம் அவங்க போடுறதுல வந்து சின்ன சின்ன சந்துகள்லையா பார்த்து போடுறது அது தவறு.
ஆமா,
நல்ல இடம் எங்கன இருக்கா, பெரிய இடம் தான் செட் பண்ணு, கூட்டம் கூடுதுன்றது தெரியுது.
ஆனா பெரிய இடமா இந்த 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 இடம் பெரிய இடம் கொடுத்துருக்காங்க. ஆமா.
அந்த மாதிரி பெரிய இடத்துல தான் செட் பண்ணு.
ஆ
அந்த மாதிரி பண்ணால் அந்த மாதிரி ஆபத்தெல்லாம் வராது. சின்ன பிள்ளையெல்லாம் கூட்டிகிட்டு போகக்கூடாது.
ஆ குழந்தைங்க செத்து போயிருக்காங்க.
வயசுக்கு தக்கன பிள்ளைகளை போ போகக்கூடாது. ஐம்பது வயசு அறுபது வயசு நாற்பது வயசுக்கு மேலே உள்ளாண்டா பரவாயில்ல. பூரா இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு குழந்தையெல்லாம் வந்து பச்சை குழந்தைய பொம்பளை ஆளுகள்லாம் போய் இது பண்ணுறது ரொம்ப கஷ்டம் இல்லை சார். அது தவறு சார்.